அனைவருக்கும் வணக்கம். T N P S C group two prelims test பேட்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்சில் கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் பக்கத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஆல்மோஸ்ட் இந்த டெஸ்ட் பேட்ச்னால என்ன யூஸ் அப்படின்னு கேட்டால் General Tamil மற்றும் general studies, general studies Tamil English ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே வந்து இருக்கும். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸோடைய கருத்துக்கள் வந்து பாருங்கள். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் என்னென்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அவங்களுடைய அவங்க சைட்ல இருந்து நம்ம பார்க்கும்போது தேர்வுக்கு முன் அனைத்து வகுப்பையும் பார்த்தீர்களா, ஒன் டைம் ரீட் செஞ்சீங்களான்னு கேட்டிருந்தோம். இதில் ரெண்டு பேர் வந்து, அதாவது இப்போதைக்கு எட்டு பேர் தான் நமக்கு ரெஸ்பான்ஸே பண்ணியிருக்காங்க. ஷார்ட் டியூரேஷனுங்கிறதுனால இப்போ தான் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இப்போ இதை வச்சு நம்ம பார்க்கும்போது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், அதாவது கொடுத்ததுல ஒரு சிக்ஸ் ஆறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் படித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பேர் படிக்கலன்னு. எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதில் ஒரு செவன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் எயிட் செவன் வந்து எஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து எல்லாம் அட்டன் பண்ண முடியலைன்னு சொல்லியிருக்கிறாங்க. பிடிஎஃப் கிளாஸ் இதுல இருந்து கொஸ்டின் வந்திருக்கான்னு கேட்டதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லியிருக்கிறாங்க. இதில் அவங்களுடைய மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ மார்க்ஸ் வந்து நம்ம அடுத்து பார்த்துக்கலாம். கொஸ்டின்ஸோடைய ஸ்டாண்டர்ட் வந்து குட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் easy, good, tough, very good T N P S C ஸ்டாண்டர்ட்னு சொல்லியிருந்தேன். இதில் பேட் அப்படிங்கிறது நான் ஆட் பண்ணலை. ஏன்னா வந்து எங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. எங்களோட கொஸ்டின் பேப்பர் இரு மொழிகளிலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். தமிழில் வந்து அவ்வளோ மெனக்கட்டிருக்கோம், நிறைய இன்டெப்த்தாக வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கோம். ஜிஎஸ்லேயும் அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வைஸ் கொஸ்டின்ஸ் உங்களுக்கே தெரியும். டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாருக்குமே தெரியும். இன்ஸ்டியூட் தாண்டி யூடியூப் சேனல்லையும் பெரிய பெரிய சேனல் எல்லாருக்குமே வந்து தெரியும் Karpathuias உடைய கொஸ்டின்ஸ் எவ்வளோ ஸ்டாண்டர்டாக இருக்கும்னு. அதில் வந்து ஒரு ஆறு அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெரி குட் டிஎன்பிஎஸ்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மூணு பேர் வந்து குட்னு சொல்லியிருக்கிறாங்க. யாருமே ஈஸி அப்படின்னு சொல்லலை. சரி, ஸோ இதில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து ஒரு சிலர் வந்து, ஏன்னா என்னுடைய ஒரு கொரி என்ன அப்படின்னு கேட்டால் ரொம்ப கம்மியாக அடிச்சிருக்கீங்க, ஸோ கொஸ்டின் டஃப்பாக இருந்திருக்கா? சிலரெல்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப கம்மியாக டுவெண்ட்டி தான் வந்து எழுபத்தஞ்சுக்கு இருபது தான் அடிக்க முடிஞ்சிருக்குன்னு ஒரு சிலர் போட்டிருக்காங்க. இருபது, முப்பது, இருபத்தி ஒன்று, முப்பத்தஞ்சு. எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் செவன்ட்டி ஃபைவ் எழுபத்தி அஞ்சுக்கு கரண்ட் அஃபேர்ஸுக்கு நான் வந்து மெட்டீரியல் கொடுத்தாச்சு. ஸோ அதுல இருந்தா கொஸ்டின் கேட்டிருக்கேன். அண்ட் வந்து சயின்ஸ்ல இருந்து கொஞ்சம் டஃப்னு ஒரு சிலர் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. பரவாயில்ல, சயின்ஸ் வந்து நம்ம கொஞ்சம், ஏன்னா இந்த தடவை குரூப் டூ அப்படின்னு சொல்லும்போது டிகிரி ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் கொஞ்சம் டஃப் ஏற்றி தான் கொடுப்பாங்க. ஸோ அதனால் தயவு செய்து வந்து சயின்ஸ் நான் கொடுத்த மெட்டீரியல்ஸ் தாண்டி நான் என்னென்ன படிக்க சொல்லியிருக்கேன்னா எக்ஸ்ட்ராவாக அது படிச்சிருங்க. நான் ஏதாவது கிளாஸஸ் லிங்க் கொடுத்துருந்தேன்னா அந்த இதையும் நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருங்க, வீடியோஸை பார்த்துருங்க. ஓகே, ஸோ சயின்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அண்ட் ஐஎன்எம் தான் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஐஎன்எம் கொஸ்டின்ஸ் ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் பக்கத்தில் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் வந்து இருந்திருக்கும். Early agitation and இது வந்து நம்ம கொடுத்துருப்போம். ரைட். ஸோ இப்போ அது வந்து திருப்பி படிங்க, கொஸ்டின் பேப்பர் வந்து அனலைஸ் பண்ணுங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ்னா ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்ததை பாருங்க. டென்த்து புக்கில் இருந்தால் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருப்பேன். புக்கை தாண்டி போகாது, ஆனால் கொஸ்டின்ஸில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வந்து இருக்கும். So thank you. So இப்படி நம்ம வந்து ஒரு கிராஃப் மாதிரி போட்டு இதை வந்து அப்படியே நான் எக்ஸ்போர்ட் பண்ணி கிராஃபாக மாற்றிடுவேன். கிராஃபாக மாற்றும் போது ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோடைய இதுவும் உங்களுக்கு தெரிய வரும். சரி, இப்போ இது வந்து உங்ககிட்டயே நான் ஷேர் பண்ணுவேன். சரி, என்னோட நிலைமை இது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் இண்டிவிஜுவலாக வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ அதுக்கானது தான் இது. நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே பண்ணேன். ரைட். ஸோ எல்லாருமே ஃபில் பண்ணுங்கள். டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இதை ஃபில் பண்ணீங்கன்னா உங்களுடைய இன்னும் வந்து அதை என்ன சொல்ல கிராஃப் லெவல் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். So thank you. Jai Hind.